நேர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள். மற்றொரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய மாலை பொழுதில் சந்தித்திருக்கின்றோம். வார வாரம் இந்த நிகழ்ச்சி மூலமாக ஒவ்வொரு குடும்பங்களை வந்து நாங்கள் அடையாளப்படுத்தி வருகின்றோம். ஒவ்வொரு குடும்பங்களுடைய கதைகளும் வந்து ஒவ்வொன்றாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே வந்து வாழ்க்கையில் எவ்வளவுதான் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இந்த வாழ்வாதாரம் சார்ந்த குடும்பங்களை வந்து எங்களால் மாற்ற முடியவில்லை என்று தான் சொல்லலாம். ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து ஒவ்வொரு மனுஷங்களுடைய வாழ்க்கை வந்து ஒவ்வொரு மாதிரியாக மாறிக்கொண்டு போகிறது. முடிஞ்ச அளவு நாங்களும் இந்த நிகழ்ச்சி மூலமாக இவ்வாறான மக்களை வந்து வெளிக்கொண்டு வருகின்றோம். வெளிக்கொண்டு வருகையில் எங்களுடைய உறவுகளாக இருக்கக்கூடிய நீங்கள் இவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பா வந்து எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு வந்து நாங்கள் பெரிய ஒரு நன்றிகளை வந்து கட்டாயம் தெரிவிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த நிகழ்ச்சிகள் தொடங்கி பல வருடங்கள் ஆகின்றது. பல வருடங்கள் ஆனாலும் இன்று வரைக்கும் எங்களுடைய உறவுகளை நாங்கள் அடையாளப்படுத்துகின்ற வேளையில் எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய பல உறவுகள் வந்து இன்று வரைக்கும் உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு வந்து முதலில் இந்த நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பா உதவும் கரங்கள் நிகழ்ச்சி என்பது வந்து நாங்கள் இதை ஒரு நிகழ்ச்சியாக கொண்டு போவதே இல்லை. எங்களுடைய உறவாக, எங்களுடைய சகோதரராக, எங்களுடைய சகோதரிகளாக, எங்களுடைய பெற்றோர்களாக இருக்கக்கூடிய மாதிரியான ஒவ்வொரு குடும்பங்களையும் வந்து நாங்கள் அடையாளப்படுத்துகின்ற வேளையில் அவர்களுடைய குடும்பத்தில் ஒரு மாற்றம் வருமா என்பது தான் எங்களுடைய கருத்தெண்ணத்தோடு நாங்கள் இதை பயணிக்கின்றோம். எனவே வந்து இதை ஒரு சேனல்ல வந்து ஒரு நிகழ்ச்சியாக நீங்கள் பார்க்காமல் இது என்னுடைய உறவுன்னு சொல்லி நீங்கள் யோசித்து பார்க்கின்ற வேளையில் கட்டாயம் இவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்கு உங்களுக்கு வரும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே வந்து இன்று வரைக்கும் நீங்கள் வழங்கிய உதவிகளுக்கும் இனி நீங்கள் வழங்க போற உதவிகளுக்கும் வந்து பெரிய நன்றிகளையும் வந்து நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், நன்றிகளையும் வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே வந்து இன்றைய நாளிலும் அராலி மத்தி வட்டுக்கோட்டை பகுதியிலிருந்து தான் ஒரு குடும்பத்தை வந்து நாங்கள் உங்களுக்காக அடையாளப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றோம். அந்த குடும்பத்தோடு நாங்கள் இன்றைய நாளில் வந்து ஒரு சில விடயங்களை வந்து கதைக்கலாம்னு சொல்லி இருக்கிறோம். இப்போ வாங்க நாங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சரி, இன்றைய நாள்லையும் வந்து நாங்கள் இந்த அக்காவோட தான் கதைக்க போகிறோம். கேட்போம் அவ அந்த ஃபேமிலியில் வந்து என்ன பிரச்சனை, அவங்க வந்து இப்போது எப்படி இருக்காங்க, அவங்களுடைய குடும்பத்தை வந்து எப்படி ரன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய நாளிலும் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திச்சிருக்கிறோம். சரி, உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் சொல்லுங்க.
ஓ, எங்கள் குடும்பத்தில் சகோதரங்கள் நாலு பேர். நாலில் ரெண்டு பேர் இல்லை ஆக்கள். ஒரு ஆள் வெண்ணில விரிச்சாவு, ஒரு தம்பி ஒரு தம்பி இடையில வேறு நாட்டுக்கண்டு போய் பிடிபட்டு நிற்கிறார். அப்போ அம்மாக்களை நான் தான் வச்சு பார்க்குறேன். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இயலாது, அவைகளுக்கு வருத்தம். அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக், அப்பாவுக்கு ப்ரெஷர். அப்போ வாழ்வாதாரம்னு சொல்லி வெண்ணிலேருந்து வந்து இது வரைக்கும் ஒரு இதுவும் எங்களுக்கு தர தரையில்லை. ஏதான் ஒரு உதவி பெரும்பாலும் நான் தைக்கிறேன். நான் இப்போ அதுவும் இல்லை, மிஷின் இல்லாமல் இருக்குது. பழைய மிஷின் ஒன்றை வச்சு தைச்சாதான் அதுவும் இப்போதைக்கு இல்லை. அப்போ மிஷின் ஒரு உதவி செய்தால் கூட நான் அவைகளை வச்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி, அப்பா அம்மாவுக்கு என்ன பிரச்சனை, என்ன இதுக்காக நீங்கள் இப்போ பார்க்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்?
வீட்டிலே ஆம்பளை பிள்ளை இல்லை, அப்போ ரெண்டு தம்பியாக்களும் இல்லை. அப்போ நான் தான் பார்க்கணும்.
சரி, உங்களோட வீட்டில் எத்தனை பேர்? நீங்கள் தான் மூன்று சகோதரங்களா?
நாங்கள் நாலு பேர்.
சரி, நீங்கள் கடைசி.
இல்லை இல்லை, நான் ரெண்டாவது, மூத்தது அக்கா, ரெண்டாவது நான், மூன்றாவது தம்பி ஒரு ஒரு ஆள் இடையில போய் நிற்கிறார் பிடிபட்டு. ஒரு தம்பி கடைசி தம்பி வெண்ணில விரிச்சா
சரி, உங்களோட சொந்த இடம் வந்து இங்கே தானே?
அராலி மத்தி வட்டுக்கோட்டை.
அதுதான். அப்போ அங்கே வந்து தம்பி வந்து இதன் காரணமாகத்தான் நாங்கள் வீரச்சாவடைஞ்சோம்.
இந்த பிரச்சனை
சரி, பிரச்சனை இல்லை. சரி, இப்போ அது க நடந்து முடிஞ்சாலும் இப்போ வரைக்கும் அவருடைய நினைவு எப்பவுமே தொடரக்கூடியது ஒன்றாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் சில இழப்புக்கு வந்து எங்களால் வந்து ஒரு இதை மறந்துடுங்க, இதுலேருந்து விலகுங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த வலியை அனுபவிச்சவங்களுக்கு தான் அதனுடைய அந்த வலி தெரியும். பல பேர் வந்து பல பேருக்கு வந்து ஐயோ இதெல்லாம் முடிஞ்சுது மறந்துடுங்கன்னு சொல்லுவினோம். ஆனால் அதுலேருந்து மீளணும்னு சொன்னால் அது அந்தந்த குடும்பத்தில் தான். சரி, என்னதான் இருந்தாலும் அவங்க எல்லாருக்காகவும் தான் தங்களுடைய அந்த மண்ணுக்கு தாங்கள் உரமாகினவேன்னு தான் சொல்லலாம். எப்பவும் உங்களோட மனசுல இல்லை, எல்லாருடைய மனசுலையும் அவை இருப்பினம்ன்றதை நீங்கள் மறக்கக்கூடாது. எவ்வளவுதான் நாங்கள் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ என்பது போல அவர்கள் இல்லை என்று சொன்னாலும் ஏதோ ஒரு நினைவுகள் எங்களோட வந்து பயணம் செய்யக்கூடியதாகத்தான் இருக்கிறது. சரி, நீங்கள் அழக்கூடாது. ஏன்னு சொன்னால் எல்லாருமே வந்து சுயநலமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இதில் நீங்கள் உங்களுடைய ஒரு சகோதரர் வந்து மண்ணுக்காக வந்து கொடுத்தது வந்து பெரிய ஒரு பெருமை என்று தான் சொல்ல முடியும். என்ன என்று சொன்னால் எல்லாரும் நான் நான் வாழ்ந்தால் போதும், நல்லா வாழ்ந்து அனுபவிச்சுட்டு இறந்து போகிறாங்க ராஜ வாழ்க்கை. ஆனால் உங்களோட உங்களுடைய சகோதரங்கள் செய்ததெல்லாம் பெரிய ஒரு விடயம், யாராலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு விடயம் தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். எனவே வந்து நீங்கள் எல்லாம் போற்றப்பட வேண்டிய சகோதரிகள். நீங்கள்லாம் எப்பவுமே அழுது கொண்டு தலை குனிஞ்சு நிற்கவே கூடாது இல்லையா? ஒரு உதவிக்காக வந்து நீங்கள் எல்லாம் ஏங்கவே கூடாது. உங்களுக்கெல்லாம் உதவிகள் தேடி வர வேண்டும். எனவே வந்து நீங்கள் கவலைப்படக்கூடாது. வாழ்க்கையில் இப்படியான விஷயங்கள் வரும் தான். முடிஞ்ச அளவு எங்களால் ஆறுதல் தான் சொல்ல முடியுமே தவிர அந்த இழப்பை வந்து எங்களால் ஈடு செய்ய முடியாது. சரி, இப்போ வந்து உங்களோட ஃபேமிலியில் யார் உங்களுக்கு உதவி செய்யணும்? இந்த மூன்று வேளை சாப்பிடணும் அது சார்ந்து.
தைக்கிறேன் நான், தையல் மிஷின் இல்லை.
ம்.
இப்போ கொஞ்சம் கஷ்டம், மற்றும்படி பிரச்சனை இல்லை. நான் பார்ப்பேன் அம்மாக்களை.
சரி, இப்போ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எத்தனை வயசு?
அப்பாவுக்கு எழுபது வயசு, அம்மாவுக்கு அறுபத்தெட்டு வயசு.
அறுபத்தெட்டு வயசு. சரி, ரெண்டு பேருமே வந்து நார்மலாக நடந்து திரிவினமா இல்லைன்னு சொன்னா?
வருத்தம், அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக், அப்பாவுக்கு ப்ரெஷர்.
ம்.
அப்போ நான் தான் அவைகளை பார்க்கறது. இப்போ கொஞ்சம் இது தைக்கிறதுக்கு மிஷின் இல்லாமல் இருக்கு.
சரி, நீங்கள் திருமணமான பெண்ணா இல்லைன்னு சொன்னா?
இல்லை, அவர் டிவோர்ஸ்.
சரி, உங்களோட திருமண வாழ்க்கை சரி, அது இருக்கட்டும். சரி, அப்போ நீங்களும் உங்களுடைய அம்மாவும் அப்பாவும் தான் மூன்று பேரும் பிள்ளை. சரி, நீங்கள் இருக்கிற வீடு சொந்த வீடா உங்களோட?
திட்டம் தந்தது அது சகித்தின்ற திட்டம், அது கட்டே இல்லை, அரவாசிலே நிற்குது.
ம். சரி, அதால் அப்படியே வீடும் அதே நிலையில இருக்கு. சரி, இவ்வளோ காலமும் நீங்கள் தச்சனீங்க, அதுக்கு முதல் யார் உங்களுக்கு உதவி செய்தது மிஷினுக்கு?
அது ஒரு தரமே உதவி செய்யலை. வாழ்வாதாரம் வந்து இது வரைக்கும் எதுவுமே இல்லை. நான் மென்னியால் வந்து ஒரு தையல் மிஷின் ஒன்று வேண்டினது ஏழாயிரம் ஏதோன்னு சொல்லி வேண்டி அதில் இருந்தான் இவ்வளோ காலமும் தைச்சி இதுன்றது.
ம்.
மிஷின் இப்போ பழுதா போயிட்டு இப்போ நாலஞ்சு மாதத்துக்கிட்ட தைக்கிறே இல்லை.
ம்.
சாப்பாட்டுக்கு பெரிய இதுகள் தான் ஒரு மாதிரி சமாளித்து போகுது.
சரி, உங்களோட உழைப்பை தாண்டி வேறு யாராச்சும் உங்களுக்கு உதவி செய்யணும்?
எங்களுக்கு உதவி செய்யன்னு ஒரு தரமே இல்லை. நாங்கள் போகிறதும் இல்லை, ஒரு தரட்டையும் ஒன்றும் கேட்கறதும் இல்லை. அக்கா ஒரு ஆள் இருக்கிறா, அவாக்கும் கஷ்டம். அவ எதன் இல்லைன்னு சொன்னால் அவ தான், அவாக்கும் கஷ்டம். பாவம் அஞ்சு பிள்ளைகள், அவாட்டையும் நாங்கள் ஒன்றும் கேட்கவும் இல்லாதானே.
ம். அதால உங்களோட இது. சரி, அப்போ இன்றைக்கு என்ன சமையல் வீட்டை?
சோறு
சோ சமைச்சிட்டு தான் வந்த நீங்களா இல்லைன்னு சொன்னா இனிமேல் தான் சமைக்கணும்.
இல்லை இல்லை, இனித்தான் இனித்தான்.
சரி, அப்போ உங்களுக்கு உதவி என்று சொன்னால் உங்களுக்கு அந்த வாழ்வாதாரத்தை மீளக்கூடிய அளவுக்கு ஒரு மிஷின் வந்து ஒரு உதவியாக இருந்தால் நீங்களே உங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு போக முடியும். சரி, நீங்கள் என்ன அடிப்படையாக தையல் படித்து செய்கிறீங்களா இல்லைன்னு சொன்னால்?
ஓ, நான் வேணியில் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பழகினான்.
ம். தொண்ணூற்றி ஏழு பழகி இங்கே வந்து கனகாலம் தைச்சு.
ஓ, இங்கே இங்கே வந்து வன்னியால் ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்து அதுலேருந்து தையல் தான்.
சரி, தையலால் வந்து உங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு போகக்கூடியதாக இருக்குதா உங்களுக்கு?
ஓகே.
சரி, அதை விட வந்து உங்களுக்கு அம்மா அப்பா இருக்கணும், நீங்கள் இருக்கிறீங்க, நீங்களும் யாருடைய ஒரு துணையும் இல்லை, அம்மா அப்பாக்களோட தான் இருக்கிறீங்க. சரி, உங்களுக்கு அரசாங்கத்தால வந்து ஏதாச்சும் உதவி கிடைக்குதா?
அடுத்து அரசாங்கத்தால் சமுத்தி கொடுப்பனவும் தந்தது.
ம்.
இப்போ அந்த கீவார் சொல்லி அது
ம். அந்த காசு உங்களுக்கு மாசம் மாசம் கிடைக்கிறதா இல்லை மூன்று மாசம்?
மாதம் மாதம்
மாதம் மாதம். சரி, அதால உங்களுக்கு எவ்வளவு காசு வரும்?
அதனால் பதினஞ்சு தருவினம்.
பதினாயிரம்.
அதைத்தான் இப்போ இப்போ இந்த மிஷின் பழுதா போன அப்புறம் அது அதில் தான் சாப்பாட்டு செலவு போகுது.
சரி, ஒரு நாளைக்கு உங்களுக்கு மூன்று நேரமும் சாப்பிடணும்னு சொன்னா எவ்வளவு தேவைப்படுது?
எங்களுக்கு ஒரு நாளைக்கு மூணு நேரம் பண்ணாலும் இப்போ தற்காலிகமாக ஒரு ஆயிரம் ரூபா
நீங்க ஆயிரம் ரூபா சொல்றதே பெரிய ஒரு விஷயம். ஏன்னு சொன்னால் ஒரு நேர சாப்பாட்டுக்கே ஆயிரம் ரூபா போதாது.
ஏதோ இருக்கிறத வச்சு சமாளிக்கிறது. இவளாம் தானன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம் தானே.
ம். சரி, வீட்டில் இருக்கிற இந்த தையலை சார்ந்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சுய தொழில் தெரியுமா?
சுய தொழில் சும்மா செம்போ சர்க்கரை முதலன்னு சொல்லி கடைகள் இதுன்றது அதில் க சும்மா இங்கே எங்கண்ட ஏரியாவில் கஷ்டம். அப்போ பெருசாக அதுகள் ஒன்றும் செய்து கொள்ள இயலாது.
என்ன மாதிரி செய்த நீங்கள் ஆரம்பத்துல அதை?
வெத்திலை வாக்கு சீனி தேயிலை அது கொஞ்சம் ஒவ்வொரு கிலோ ரெண்டு கிலோன்னு சொல்லி வேண்டி வீட்டோட வச்சு செய்து பார்த்தேன் நாங்கள். அதுலேயும் இறுக்கமாக இருக்குது. அது கொஞ்சமாக எடுத்து சரி வராதானடா, ஒன்றும் செய்யவும் இயலாது. நிறைய கொஞ்சம் சாமான்களை போட்டு செய்தால் ஓரளவுக்கு லாபம் வரும். ஒரு நாளைக்கு சாப்பிடக்கூடிய அளவு வரும். அந்த அளவுக்கு சாப்பிடக்கூடிய அளவுக்கு வராது. இப்போ இதில் அதுக்கும் எல்லாம் விழுந்தே போயிட்டுது. பெரும் இறுக்கமாக இருக்குது.
சரி, அந்த வியாபாரம் கன கனகாலம் பார்த்தீங்களா இல்லைன்னு சொன்னா?
இப்போ ஒரு அந்த மிஷின் பழுதாயின பிறகு ஒரு ஐயாயிரம் ரூபாக்குள்ளே கொஞ்சம் வேண்டி செய்து பார்த்தேன் நாங்கள்.
ம்.
அதுவும் செய்யலாமே இருக்குது. அதில் ஒரு ரூபா பசம் தானே வரும்.
ம்.
அந்த பெரிய அளவு தொகையால் சாமான் போட்டால் தான் அதில் வரக்கூடிய மாதிரி லாபம் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வரும்.
ம். ம்.
மற்றபடி ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாக்குள்ளே எதுவுமே செய்யலாம் தானே. சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக வேண்டி வந்து விற்றா அது ஒன்றும் செய்யலாம்.
ம். சரி, உங்களுக்கு கடை செய்யற அளவுக்கு இடவசதி எல்லாம் இருக்கா?
அதுக்குரிய சாமான்கள் வசதிகள் உதவிகள் செய்தால் செய்யலாம்.
இப்ப இந்த இடத்துல வந்து கடைகள் குறைவு இந்த இடங்கள்ல. நாங்க வரும்போதே பாத்துறாங்க. அப்ப நீங்க ஒரு கடை போட்டா அதால உங்களுக்கு லாபம் வரும்.
அதனால் அதால் செய்யக்கூடிய மாதிரி லாபம் பெறும். கடைக்கு கொஞ்சம் சாமான் உதவிகள் செய்தாலே அதை வச்சு நாங்கள் சமாளிப்போம்.
சரி, உங்களை பார்க்கும்போதே தெரியுது உங்களால சுய தொழில் செய்து முன்னேற முடியும் என்று சொல்லி.
அதுதான் நான் அம்மா அப்பா இது இதால் தான் நான் ஒரு தர டைமே அடிமைக்கு போகிறேன். இதை வச்சு தான் நாங்கள் சமாளித்தது. இப்போ அதுவும் இல்லைன்னா பெரிய ஒரு இறுக்கமாக இருக்குது.
சரி, அப்ப அம்மாக்களுடைய வைத்தியசாலை செலவு எல்லாம் என்ன மாதிரி?
வைத்தியசாலை செலவு வைத்தியசாலையில் இருந்தாலும் பிரைவேட்டாக மருந்துகள் எடுக்கக்குள்ள கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி போட்டுகளில் நிற்க கொஞ்சம் இனி பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. அப்போ ஏதோ ஒரு மாதிரி போகுது, என்ன செய்கிறான்றே தெரியாத அளவுக்கு போகுது.
சரி, இப்போ மருத்துவ செலவுன்னு பார்க்கக்கா, இப்போ நீங்கள் இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போகணுமானா யாழ்ப்பாணம் தான் போகணுமா?
யாழ்ப்பாணம் போகணும். யாழ்ப்பாணம் போய் வரவும் ஒரு கா எழுநூறு எண்ணூறுரூவா வேணும். அவ கொண்டு போய் வாரேன்னு சாப்பாடு ஏதன் தண்ணி ஏதன் வேண்டி கொடுக்க கொள்ள காசு வேணும். சும்மா போயிடலாம் தானே.
இங்கேருந்து உங்களுக்கு த்ரூ பஸ் இருக்கா யாழ்ப்பாணத்துக்கு?
பஸ் இருக்குது. இங்கேருந்து போக நூறுரூவா, வர நூறுரூவா, இருநூறுவா, ரெண்டு பேருக்கு நானூறுரூவா. இனி ஏதன் தண்ணி வேணி ஏதன் வேணுன்றா அதுக்கும் வேணுமடா காசு. நாங்கள் சும்மா போகலாதானே, சும்மா போய் என்னண்டு இதுன்றது.
அப்போ எப்படியோ போய் கொண்டிருக்குது உங்களோட வாழ்க்கை. சரி, உங்களுக்கு சுயதொழில் உதவி, உங்களோட இந்த உதவி, உங்களோட இந்த தொழிலை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு மிஷின் வந்து உதவி செஞ்சால் உங்கள் யாருமே உதவி செய்யாமல் நீங்களே உங்களோட ஃபேமிலியை பார்ப்பறேன்னு சொல்கிறீங்க, அப்படித்தானே?
நான் அப்பா அம்மாவை பார்ப்பேன்.
பாப்பேன்.
அந்த அந்த ரெண்டும் தான் எனக்கு முக்கியம்.
சரி, இப்போ அப்பா அம்மாவை தாண்டி உங்களுக்கே தேவை நிறைய இருக்கும்.
என்ன நான் எதிர்பார்க்கிறேன்,
சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு இந்த சுய தொழில் செய்கிறதுக்கு அந்த மிஷினை வந்து மிஷின் வந்து திருத்த முடியுமா? திருத்தலாமா உங்களோட மிஷின்?
அது திருத்த இயலாதடா. கீழே எல்லாம் உடைஞ்சிட்டுது, ஒன்றுமே செய்ய இயலாது. பழைய கால மிஷின் தானே.
சரி, அது இருந்தால் சரி. நீங்கள் ஒரு ச நார்மலாக நீங்கள் போட்டிருக்க மாதிரி ஒரு சட்டை தைக்கணும் வேண்டாம், அவ்வளோ தைப்பீங்க?
இப்போ வெளியில் வந்து முந்நூறு முந்நூற்றம்பது அப்படி நான் எடுக்கணுமே. எங்களை மாதிரி கஷ்டப்பட்டவைக்கு இருநூறு அப்படி தான் எடுக்கிறது. எனக்கு கூட எடுக்கவும் இல்லை, பாவங்கள் தானே. இருநூறு அப்படி தான் எடுக்கிறாங்க. அந்த அம்மாலாம் தைக்கிறவா எங்கள்ட வாடிக்கையாளர்.
அப்போ எல்லாமே தைப்பீங்க? எல்லா உடுப்புமே வந்து நீங்கள் தைப்பீங்க?
ஓ கவன் லேடிஸ் உடுப்பு சகலாக தான் தைப்பேன்.
சகலதும் தைப்பீங்க. சரி, அப்போ மொத்தத்தில் வந்து உங்களுக்கு அந்த மிஷின் ஒன்று சரியான முறையில் கிடைச்சாலே நீங்களே உங்களோட ஃபேமிலியையும் உங்களையும் பார்த்து கொள்வீங்கன்றது தான் இதில் மெயின்.
சின் அல்லது கடைக்கு ஏதேன் ஒரு வாழ்வாதாரம், அந்த கடைக்கு சாமான்களை ஏதேனும் கொஞ்சம் போட்டு தந்து ஒரு கடையாக அமைச்சு தந்தாலே அது பெரிய ஒரு இது.
சரி, இதுக்கு முதல் உங்களுக்கு எங்களை மாதிரி யாராச்சும் ஏதாச்சும் உதவிகள் வழங்கி இருக்கிறாங்களா?
இல்லை இல்லை, இந்த சாமான் அந்த அம்பிகா ஊடாக அம்மாவுக்கு வழங்கினது.
எந்த ஒரு உதவியும் இல்லை. ம்.
வேறு ஒரு பெரிய அளவில் உதவி இல்லை. அப்படி இல்லைன்னா இந்த பிள்ளை ஏதன் யாரன் ஏதன் கொண்டு வர இதுகள்ல இந்த பிள்ளை தான் தரும். அந்த சாமான்களை எடுத்து கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு அவன் கொடுத்து கொண்டு இருக்கிறான். மற்றும்படி அந்த பெரிய அளவிலே எதுவும் இல்லை.
சரி, முடிஞ்ச அளவு இதே ஏரியாக்குள்ளே இருக்கிறதால இவ்வாறான ஆட்கள் இருக்கணும்னு சொல்லி தெரிஞ்சு அப்படியான உதவியை செய்யணும். சரி அக்கா, நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கே ஒரு ஆர்வமாக இருக்கு. என்னென்னு சொன்னால் மற்றவருடைய கையை பார்க்கக்கூடாது, நானே என்ன பார்த்து கொள்கிறேன்ற ஒரு ஒரு துணிவு இருக்குல்ல, ஒரு மோட்டிவேஷன் இருக்குத்தானே உங்களுக்குள்ள, அதுதான் உங்களை வளர்க்குறதுக்கு பெரிய ஒரு இதாக இருக்குது. சரி, கட்டாயம் இந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்க உங்களுக்கு உதவிக்காகவே அந்த மிஷினை வந்து வழங்கணுன்றது என்னுடைய தனிப்பட்ட ஆசையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் அவர் தருவார் இவர் தருவார்ன்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்காம நாங்களே எங்களுடைய சுயதொழில ஒன்றில் இறங்கி விட்டோம்னு சொன்னா எங்களை நாங்களே பார்த்து கொள்ளலாம். என்ன எவ்வளோ நாளைக்கு மற்றவங்க தர போறாங்க எங்களுக்கு?
ஒரு தரையும் எதிர்பார்க்கிறேன் இல்லை, ஒரு தரம் தரவும் மாட்டேன்னா இனி போய் கேட்டால் இவைக்கு என்ன, இவை உழைக்கலாம் தானே, கை கால் இருக்குத்தானே என்ற ஒரு கதையும் வரும்.
ம். ம்.
அதை விட நாங்களே எங்கண்ட வாழ் எங்கண்ட ஏதாவது கொண்டு செலுத்தவங்க.
சரி, எனவே வந்து உங்களுக்கு இப்படியான ஒரு உதவி கிடைக்கணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். சரி, இந்த நிகழ்ச்சியை வந்து பல மக்கள் பார்க்கணும். அதிகமாக எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகள், இங்கிருந்து சென்ற எங்களுடைய புலம்பெயர் உறவுகளை வந்து அதிகமானவங்க இருக்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான உதவி வேணுமென்றதை நீங்களே கேளு.
நான் வந்து அராலி மத்தி வட்டுக்கோட்டையில் வசிக்கின்றேன். எனக்கு வந்து அம்மா அப்பாவே பொறுப்பாக இருக்கணும். நான் அவைகளை பார்க்கணும். இதுவரைக்கும் எந்த ஒரு வாழ்வாதார உதவியும் தரவில்லை. இப்போ வந்து ஒரு சிறிய கடை ஒன்று போடக்கூடிய மாதிரி இடம் இருக்குது. அதற்கு கடையொன்றை கட்டி சின்னனா அதற்குரிய சாமான்கள் தந்தால் பெரும் ஒரு உதவியாக இருக்கும். அல்லது நான் தைப்பேன். தைச்சுத்தான் இவ்வளோ காலமும் பார்த்தது. தையல் மிஷின் இல்லை, பழுது பட்டுட்டுது. வன்னியிலேருந்து வந்ததிலேருந்து சிறிய ஒரு மிஷினை வச்சு தான் அவைகளை பார்த்து கொண்டு இருந்தேன் நான் தைச்சு. அதுவும் பழுதாயிட்டுது. இந்த ரெண்டுலேயும் எதண்டான ஒரு உதவி எனக்கு தந்தால் காணும். வேறு எதுவும் நான் பெருசாக எதிர்பார்க்க இல்லை. என் வாழ்வாதாரத்தை அவைகளை அம்மா அப்பா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சைபர் எழுபத்தேழு நாற்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று.
என்ன மக்களே, இந்த சகோதரி வந்து தன்னுடைய தொலைபேசி இலக்கம், தனக்கு என்ன தேவை என்பதை வந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்காக சொல்லி இருக்கின்றார். எனவே எங்களுடைய உறவுகளாக இருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் இவர்களுக்கு உதவி செய்ய தேவையில்லை. அந்த சுய தொழிலை வந்து அவர் மேற்கொள்வதற்கான ஒரு சிறு உதவியை நீங்கள் செய்தீர்களாக இருந்தால் அவரே தன்னுடைய குடும்பத்தை வந்து கொண்டு நடத்தக்கூடிய ஒரு சாத்தியம் படுகிறது. எனவே வந்து நீங்கள் இவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளை வந்து தனிப்பட்ட முறையில் செய்ய விரும்புவீர்களாக இருந்தால் இவர்களுடைய தனிப்பட்ட தொலைபேசி இலக்கத்தை வந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் பதிவு செய்கின்றோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு நீங்களும் இவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் உதவி செய்யலாம். அது மாத்திரமில்லாமல் நீங்கள் எங்களோடு கைகோர்த்து இவர்களுக்கு எங்களுடைய உதவுங்கரங்கள் நிகழ்ச்சியோடு இணைந்து நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் அந்த நிகழ்ச்சி, அதாவது அந்த காணொளி பதிவில் வந்து எங்களுடைய தனிப்பட்ட தொலைபேசி இலக்கமும் நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். அதன் மூலமாகவும் நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களோடு கைகோர்த்து இவர்களுக்கு உதவி செய்யலாம் என்பதையும் கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் அராலி பகுதி மத்தி வட்டுக்கோட்டை பகுதியில் வந்து ஒரு சில மக்களை வந்து உங்களுக்காக நாங்கள் அடையாளப்படுத்தி இருக்கின்றோம், அடையாளப்படுத்தி வருகின்றோம் என்று தான் சொல்லலாம். இந்த இரண்டு குடும்பத்தோடும் நின்று விடாமல் இன்னும் பல குடும்பங்கள் இங்கு தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான குடும்பங்களையும் வந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்காக அறிமுகப்படுத்த காத்து கொண்டிருக்கிறோம். எனவே வந்து உங்களால் முடிந்த உதவிகளை வந்து நீங்கள் இவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சி மூலமாக கூறிக்கொண்டு மீண்டும் இதுபோல் அடுத்த வாரம் இன்னொரு குடும்பத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேயர்களே.